அனைவருக்கும் வணக்கம் நேயர்களே. நான் AAN Natural Healing Centerலேருந்து பேசுகிறேன். ஸோ இதற்கு முன்னே உள்ள பதிவுகளில் வந்து பஞ்சபூத தத்துவம், இன்யாங் தத்துவம், இன்யாங் குறியீடுகள், அதுக்கப்புறம் வந்து இரத்த ஓட்ட பாதை, உணவு பாதை, இவற்றை பற்றி பார்த்தோம். இது ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங்காக இது வந்து அந்த பதிவுகள். அந்தந்த பதிவுகளில் வந்து நம்ம அக்கு பஞ்சரையும் அக்கு ப்ரெஷரையும் மென்ஷன் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ வந்து அக்கு பஞ்சர் அண்ட் அக்கு ப்ரெஷர் சிகிச்சை முறைனா என்னென்னு பார்ப்போம். ஒரு டாப் லெவல் வியூவில் பார்ப்போம். வாங்கள் பதிவுகள் செல்லலாம். அக்குபஞ்சர் அக்குப்ரெஷருங்கிறது வந்து ஒரு பாரம்பரிய மருத்துவ சிகிச்சை முறை. இதில் வந்து அக்கு பஞ்சருங்கிறது வந்து நம்ம பஞ்சர்னு தெரியும் இல்லையா, அதேமாதிரி நமது உடலில், அதாவது நமது உடலில் வந்து மெரிடியன் இருக்கும், சக்தி ஓட்ட பாதை. அந்த சக்தி ஓட்ட பாதையில் வந்து அக்குப்புள்ளிகள் இருக்கும். இந்த அக்குப்புள்ளிகளில் வந்து ஒரு மெல்லிய ஊசியை செலுத்தி ஒரு நோயை குணப்படுத்துவதற்கு சிகிச்சை முறை தான் வந்து அக்குபஞ்சர். அக்குப்ரெஷருங்கிறது வந்து இது ஒரு சிஸ்டர் சிகிச்சை முறைன்னு கூட நம்ம சொல்லலாம். இதில் வந்து இந்த மெல்லிய ஊசியை செலுத்துவதற்கு பதிலாக நம்மளுடைய கை விரல்களை வைத்து ஒரு அழுத்தம் கொடுத்து ஒரு ட்ரீட்மெண்ட்டு கொடுக்குற பேர் தான் வந்து அக்குப்ரெஷர் சிகிச்சை முறை. ஓகே, இது வந்து ஏசியன் பாடி ஒர்க் தெரப்பீஸில் வந்து ஏபிடியில் வந்து இது வரும் அக்குப்ரெஷர். ஏன்னா விரலில் கை அழுத்தம் பயன்படுத்தப்படுகிறது இல்லையா, அதனால் வந்து இது வந்து ஏபிடியில் வரும். இப்போ வந்து இந்த ரைட் சைடு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ரைட் சைடு பார்த்தீங்கன்னா இதுதான் நீடில். ஓகே, மெல்லிய ஊசி, இதற்கு பேர் நீடில்னு பேர். இது வந்து காப்பர் நீடில், சில்வர் நீடில்னு இருக்குது. அதேமாரி வந்து சுஜோக் நீடில்னால் மிக சிறிய நீடில். இது வந்து இதில் வந்து 0.5 cun, 1 cun needles and all available. Okay, so இதை யூஸ் பண்ணி நம்மளுடைய நம்மளுடைய உடம்பில் உள்ள சக்தி ஓட்ட பாதையில் உள்ள அக்குப்புள்ளிகளில் இந்த மெல்லிய ஊசியை செலுத்தி நம்ம ஒரு நோயை குணப்படுத்தலாம். ஓகே, ஸோ அடுத்து வந்து அக்கு ப்ரெஷரில் வந்து இதை மாதிரி கையால் அழுத்தி ஒரு நிமிடம், அதாவது அக்கு ப்ரெஷர் கொடுக்கணும். 60 நிமிஷம், 60 டைம் ப்ரெஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணுறது வந்து ஒரு நிமிஷம் ஆகும் இல்லையா. ஸோ அந்த முறையில் இந்த பாயிண்ட்டை செலக்ட் பண்ணி அந்த இடத்துல நீங்கள் அக்கு ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, ஸோ அந்த நோய் வந்து குணமாகும். ஓகே, ஸோ இதுதான் வந்து அக்கு பஞ்சர் அண்ட் அக்கு ப்ரெஷர் பாரம்பரிய மருத்துவ சிகிச்சை முறை. இதில் வந்து இது வந்து அக்குபஞ்சர் அண்ட் அக்குப்ரெஷர் எப்படி வேலை செய்யுது, அதாவது நமது உடலில் வந்து உயிர் சக்தி இருக்கும். ஓகே, ஸோ இந்த உயிர் சக்தி வந்து சக்தி ஓட்ட பாதை, அதாவது நமது உடம்பில் வந்து மெரிடியன்ஸ் சக்தி ஓட்ட பாதைன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த சக்தி ஓட்ட பாதையில் இந்த உயிர் சக்தி வந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த ஓடிக்கொண்டிருக்கிறதுல வந்து ஏதாவது ஒரு தடைகளோ இல்லை ஏதாவது ஏற்பட்டால் ஒரு நோய் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த அக்குப்ரெஷர் ஆர் அக்கு பஞ்சரில் வந்து என்ன பண்ணுவோம்னா, எந்த இடத்துல தடை ஏற்பட்டிருக்கோ அந்த இடத்துக்கு அருகாமையில் உள்ள புள்ளிகளை வந்து அது லோக்கல் பாயிண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஆசிஸ் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து ஊசி செலுத்தி அந்த தடைகளை ஏற்றி அந்த மெரிடியனுக்கு சக்தி ஊட்டலாம். ஓகே, ஸோ அந்த முறையில் தான் இந்த அக்குபஞ்சர் அண்ட் அக்குபிரஷர் வேலை செய்யுது. நமது உடலில் வந்து நான் மெரிடியன்னா சக்தி ஓட்ட பாதையை சொல்கிறேன். அதற்கு முன்னாடி என்னென்னா, இந்த சக்தி ஓட்ட பாதையில் அக்குப்புள்ளிகள்னு சொன்னாங்க இல்லையா, இது வந்து ஆயிரக்கணக்கில் இருக்குது. நம்மளுக்கு முன்னாடி உள்ளவங்க எல்லாம் வந்து பாரம்பரிய மருத்துவ முறை இல்லையா, ஸோ அவங்க வந்து சில புள்ளிகளை வந்து கண்டுபிடிச்சி அந்த புள்ளிகள் வந்து ரொம்ப பயன்பாடாக இருக்கிறதா கருதி நமக்கு வந்து இந்த பாயிண்ட்ஸுகளை வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து நீங்கள் அக்குபஞ்சர் அக்குப்ரெஷரில் போனீங்கன்னா ஸோ ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட்ஸை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நம்ம அதை பார்ப்போம். இப்போ வந்து அதுக்கு முன்னாடி என்னென்னா, நம்ம உடம்புல வந்து நம்ம 12 ராஜ உறுப்புகள்னு சொல்லியிருக்கோம் இல்லையா. இது வந்து இன் ஆர்கானாகவும் யாங் ஆர்கானாகவும் இருக்கும். ஸோ இன் ஆர்கான் வந்து இதயம், பெரிகார்டியம், மண்ணீரல், நுரையீரல், சிறுநீரகம், கல்லீரல் எல்லாமே இன் ஆர்கான். இன்னுன்னா சேமிப்புன்னு பார்த்துருக்கோம், யாங்குன்னா செயல்பாடுன்னு பார்த்துருக்கோம். செயல்பாடு இது யாங் ஆர்கானில் வந்து சிறுகுடல், மூவெப்ப மண்டலம், வயிறு, பெருங்குடல், சிறுநீர்ப்பை, பித்தப்பை. ஸோ இது வந்து நம்ம இன் யாங் தத்துவத்தில் பார்த்தோம். ஸோ இந்த 12 ராஜ உறுப்புகள் நம்ம உடம்பில் இருக்கின்றது என்று இன் யாங் தத்துவத்தில் படிக்கிறப்ப பார்த்தோம். ஸோ இந்த 12 ராஜ உறுப்புகளின் பேரில் தான் இந்த மெரிடியன், உடம்பில் உள்ள 12 முக்கிய மெரிடியன்கள் இந்த பெயரிலேயே அழைக்கப்படுகிறது. அதாவது என்னென்னா, நுரையீரல் சக்தி ஓட்டப்பாதை, பெருங்குடல் சக்தி ஓட்டப்பாதை, வயிறு, இதை மாதிரி வந்து 12 ராஜ உறுப்புகளின் நேம்லேயே இந்த முக்கிய மெரிடியன்கள் அழைக்கப்படுகின்றன. இதற்கு வந்து நீங்கள் எந்த புக்கை பார்த்தாலும் இந்த ரெப்ரசன்டேஷன் இருக்கு இல்லையா, இந்த ரெப்ரசன்டேஷன் எல்யூ, எல்ஐ, நுரையீரல்னா எல்யூ, பெருங்குடல்னா எல்ஐ, வயிறுனா எஸ்டி ஸ்டமக், மண்ணீரல் ஸ்ப்ளீன் எஸ்பி, இதயம் ஹார்ட்டு, சிறுகுடல் ஸ்மால் இன்டெஸ்டைன், சிறுநீர்ப்பை பிளாடர், சிறுநீரகம் கிட்னி, அதுக்கப்புறம் பெரிகார்டியம், மூவெப்ப மண்டலம், ட்ரிபிள் வாமர் அண்டு ட்ரிபிள் வாமர் இது டிடபிள்யூன்னு கூட இங்கே மென்ஷன் செய்வாங்க, பித்தப்பை, கால் பிளாடர், கல்லீரல், லிவர். ஸோ இதில் உள்ள புள்ளிகளின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நுரையீரலில் 11 புள்ளிகள் வந்து முக்கிய புள்ளிகளாக கருதி கொடுத்துருக்காங்க. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு மெரிடியன்கிறது வந்து சக்தி ஓட்ட பாதை. இந்த சக்தி ஓட்ட பாதையில் நிறைய புள்ளிகள் இருக்கிறது. இதில் வந்து இந்த 11 புள்ளியை வந்து ஐடென்டிஃபை பண்ணி அதனுடைய பயன்பாடுகளை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, பெருங்குடலில் 20, வயிறில் 45, மண்ணீரலில் வந்து 21, இதயம் 9, சிறுகுடல் 19, சிறுநீர்ப்பை 67, சிறுநீரகம் 27, பெரிகார்டியம் இதய பாதுகாவலன்னு கூப்பிடுவாங்க, பெரிகார்டியம் 9, மூவப்ப மண்டலம் 23, பித்தப்பை 44, கல்லீரல் 14. ஸோ இதை எல்லாத்தையுமே நீங்கள் கூட்டினீங்கன்னு வச்சுங்க 309 புள்ளிகள் வரும் இந்த 12 முக்கிய மெரிடியன்களில். ஓகே, ஸோ இதுக்கு உதாரணமாக இப்போ மெரிடியன் நான் சொல்கிறேன் இல்லையா? ஸோ மெரிடியன்கிறது வந்து ஒரு சக்தி ஓட்ட பாதை. நமது உயிர் சக்தி ஓடும், அதில் தான் ஓடும். ஸோ இது வந்து 12 மெரிடியன்கள் நான் சக்தி ஓட்ட பாதை நம்ம உடம்புல இருக்குது. இந்த 12 சக்தி ஓட்ட பாதையிலையும் முக்கிய புள்ளிகள் வந்து இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இதுதான் 309. ஓகே, இந்த உதாரணமாக பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்த நுரையீரல் மெரிடியன் இங்கே ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கேன். அதாவது இந்த கோடு இருக்கு இல்லையா, இந்த கோடு இருக்கிறது தான் வந்து மெரிடியன் சக்தி ஓட்ட பாதை. ஓகே, மெரிடியன் நுரையீரல் மெரிடியன். ஸோ இது வந்து சக்தி ஓட்ட பாதை. இதில் உள்ள புள்ளிகள் வந்து இம்பார்ட்டன்ட் புள்ளிகள் 11. அதில் வந்து அந்த 11 பாயிண்ட்ஸையும் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, எந்தெந்த லொக்கேஷனில் இந்த பாயிண்ட்ஸ் இருக்குன்னு. இது இல்லாமல் வந்து மற்ற இடத்துல பாயிண்ட்ஸ் இருக்காதான்ற மாதிரி நீங்கள் கொஷின் கேட்டிங்கன்னா இருக்கும். அதெல்லாம் வந்து இதுதான் வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸுன்னு சொல்லி அவங்க ஐடென்டிஃபை பண்ணி பயன்பட்ட பாயிண்ட்டுகள். ஓகே, அவங்க யூஸ் பண்ண பாயிண்ட்டுகள் முற்காலத்தில் அது பாரம்பரியம் இல்லையா? ஸோ அதில் பயன்பட்ட அதிகமாக பயன்படும் புள்ளிகளை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மற்ற பாயிண்ட்டுகள் வந்து சப்போஸ் இங்கே இந்த இடத்துல ஒரு பெயின் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இது வந்து லோக்கல் பாயிண்ட்டாக நம்ம கன்சிடர் பண்ணலாம், இல்லை ஆக்சிஸ் பாயிண்ட்டாக கன்சிடர் பண்ணலாம். ஸோ அந்த இடத்துல கூட நம்மளை வந்து நீடிலோ இல்லை அக்கு ப்ரெஷரோ கொடுக்கலாம். ஓகே, பட் இங்கே என்னென்னா நம்ம வந்து இந்த மெரிடியன் பாதை வந்து இம்பார்ட்டண்ட், அதை வந்து ஞாபகம் வச்சுக்கணும். இந்த பாயிண்ட்ஸையும் ஞாபகம் வச்சுக்கிட்டால் நம்ம அதனுடைய பயன்பாடுகளையும் தெரிஞ்சு வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்க, எந்தெந்த நோய் வருதோ எந்தெந்த சிம்டம்ஸ் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். அதாவது அக்குபஞ்சர் ஆர் அக்கு ப்ரெஷரில் வந்து ரெண்டு விதமான முறை இருக்குது. ஒன்று வந்து கிளினிக்கல் முறை, இன்னொன்று வந்து classical acupuncture. Okay, clinical acupuncture. So இந்த கிளாசிக்கல் அக்குபஞ்சருங்கிறது வந்து பல்ஸை செக் பண்ணி கமாண்டிங் பாயிண்ட்டை யூஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணுறது. கிளினிக்கல் அக்குபஞ்சருங்கிறது சிம்டமேட்டிக், அதாவது எந்த சிம்டம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறது. ஓகே, ஸோ அடுத்தது வந்து என்னென்னா, இது இல்லாமல் 12 மெரிடியன் இல்லாமல் இன்னும் 2 மெரிடியன் எக்ஸ்ட்ராடினரி மெரிடியன் இருக்குது. அதுக்கு வந்து கவர்னிங் வெசல்ஸ்ன்னு பேர், கன்செப்ஷன் வெசல்ஸ்ன்னு பேர். ஓகே, இந்த கவர்னிங் வெசல்ஸ் வந்து ஜிவின்னு சொல்லுவோம், இது வந்து டியூன்னு சொல்லுவோம். கன்செப்ஷன் வெசல் வந்து சிவின்னு சொல்லுவோம், இதை ரென்னு சொல்லுவோம். அதாவது வந்து இந்த டியூ வந்து முதுகு நரம்பு அமைப்பு, அதாவது நமது உடம்பின் பேக் சைடு இந்த மெரிடியன் பாதை, சக்தி ஓட்ட பாதை இருக்கும். அதே மாதிரி இந்த ரென் சேனல் வந்து உடம்பின் முன்பகுதியில் இருக்கும். இது இனப்பெருக்க சேனல்னு சொல்லுவோம். ஓகே, ஸோ அக்குபஞ்சரின் புள்ளிகளின் வகையிலே அடுத்த பதிவில் பார்ப்போம். ஒரு சின்ன சம்மரி மட்டும் பார்ப்போம். இங்கே ஜிவியில் வந்து 28 பாயிண்ட்டும் சிவியில் வந்து 24 பாயிண்ட்டும், டோட்டல் 52. ஸோ 309 + 52 361 பாயிண்ட்ஸ் வந்து அக்குபஞ்சரில் மெரிடியன் 12 மெரிடியன் இருக்கிறது. இந்த 12 மெரிடியன் உள்ள அக்கு புள்ளிகளை 12 meridian plus 2 extraordinary meridian 14 meridian. So இந்த இதில் உள்ள அக்கு புள்ளிகள் வந்து டோட்டலாக 361 புள்ளிகள் கண்டுபிடிச்சி அதனுடைய பயன்பாடுகள், அதனுடைய செயல்பாடுகள் எல்லாத்தையும் வந்து ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ நம்ம இப்போ இந்த பதிவிலிருந்து என்ன டேக்அவே பண்ணுறோன்னா, மெரிடியன் என்பது சக்தி ஓட்ட பாதை. நமது உயிர் சக்தி, நமது உடம்பில் உள்ள உயிர் சக்தி ஓடும் பாதை தான் சக்தி ஓட்ட பாதை. நமது உடம்பில் வந்து 14 மெரிடியன் இருக்குது, சக்தி ஓட்ட பாதை. இந்த பாதையில் உள்ள அக்குப்புள்ளிகளின் வந்து 361 அக்குப்புள்ளிகள் இருக்குது. ஓகே, சப்போஸ் நம்ம வந்து நம்ம உடம்பை வந்து வலது பக்கமாகவும் இடது பக்கமாகவும் பிரித்தால் ரைட் சைடு வந்து உடனடி நிவாரணம், லெஃப்ட் சைடு வந்து ஆழமான சமநிலை. அதாவது என்னென்னா இன் யாங்னு படிச்சிருக்கோம் இல்லையா, இதில் வந்து அக்யூட் கண்டிஷன்னா அக்யூட்டாக ஏதாவது ப்ராப்ளம் வந்ததுன்னு வச்சுங்க, அதுக்கு வந்து யான் ஆர்கானுக்கு யான் மெரிடியனில் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி அதில் பாயிண்ட்டு செலக்ட் பண்ணி நீங்கள் போட்டிங்கன்னா உடனடி தீர்வு கிடைக்கும். அதே வந்து ஒரு நாள்பட்ட வியாதிக்கு இன் ஆர்கான் இன் மெரிடியனை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி அதில் உள்ள பாயிண்ட்ஸை போட்டிங்கன்னா நோய் வந்து குணமாகும். ஓகே, நம்ம பாடியிலே லெஃப்ட் சைடு வந்து இன்னாகவும் ரைட் சைடு வந்து யாங்காகவும் இன் யாங் தத்துவத்தில் பார்த்துருக்கோம். ஸோ அதில் தான் அந்த ரைட் சைடு வந்து உடனடி நிவாரணம், லெஃப்ட் சைடு வந்து ஆழமான சமநிலை. Okay, so only one more thing is வாட்னா அக்குபஞ்சர் R அக்குபிரஷர் வந்து சமநிலை. அதாவது நம்ம சக்தி நிலையை கம்மியாக இருந்தாலும் அதிகமாக இருந்தாலும் சமநிலைக்கு கொண்டாந்து வைக்கும். அதுதான் வந்து அக்குபிரஷர். ஸோ எந்த விளைவுகளும் இல்லாதது. Okay, so acupuncture or acupressure. Okay, so தொடர்ந்து எனக்கு இந்த AAN Natural Healing சென்டருக்கு ஆதரவு அளிப்பதற்கு மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் பல நல்ல பதிவுகளுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.